om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, பழனி மலையிலிருந்து உன் அப்பன் பழனி murugan உனக்காகவே மாபெரும் பரிசு ஒன்றை கொண்டு வந்திருக்கிறேன். இதுநாள் வரை உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த ஒன்று நடந்து போகாமல் துன்பங்களும் கவலைகளும் பிரச்சனைகளும் மட்டுமே உன்னை சூழ்ந்து ஆட்கொண்டு இருந்த காலமெல்லாம் இப்போது முடிவுக்கு வந்து விட்டதால் தான் புடம் போட்ட தங்கம் போல வைரம் போல ஜொலிக்கக்கூடிய வாழ்க்கையை உனக்கு கொடுப்பதற்காக நான் வந்துள்ளேன். நீ எதிர்பார்த்ததெல்லாம் இந்த பழனி முருகனின் அருளால் உனக்கு கிடைத்து உன் வாழ்க்கையும் அற்புதமாய் மாறப்போகிறது என் செல்வமே. உன் வாழ்க்கையில் அனல் காற்று வீசிக்கொண்டிருந்த காலமெல்லாம் முடிந்து போய் இப்போது தென்றல் காற்று உன்னை வருடி விடப் போகிறது. எல்லா விஷயங்களிலும் நீ வெற்றி பெற்று வெற்றி கொடியை நாட்டி வெற்றி மலர் மாலையை சூடிக்கொள்ளப் போகிறாய். உன் பிரச்சனைகளுக்கெல்லாம் விடை கொடுத்து உனக்கான சந்தோஷத்தையெல்லாம் தொடங்கி வைக்க நான் வந்துவிட்டேன் அல்லவா? இனி நீ நினைப்பதெல்லாம் நல்லபடியாக நடக்கும். கலங்காதே. நீ வருத்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் முடிவை நான் உனக்காக கொண்டு வருகிறேன் என் செல்வமே. இந்த கலிகாலத்தில் கண்ணால் பார்க்கும் விஷயங்களெல்லாம் பொய், காதால் கேட்கும் விஷயங்கள் கூட பொய்தான் என்பதை புரிந்து கொண்டு எதை நீ நேருக்கு நேராய் பார்த்து யோசித்து புரிந்து கொள்கிறாயோ அதை மட்டும் அவர்களை மட்டும் நம்பு. ஏனெனில் இப்போது இருக்கக்கூடிய மனிதர்களெல்லாம் ஒருவரை ஒருவர் ஏமாற்றிக்கொண்டு ஒருவரை ஒருவர் தள்ளிவிட்டு கொண்டும் வீழ்த்தி கொண்டும் தான் முன்னேற பார்க்கிறார்கள். நீ அப்படி இருக்க வேண்டாம் என் செல்வமே. உனக்கு நிறைய திறமைகளும் இருக்கிறது. உனக்கு நிறைய கஷ்டப்பட்டு அனுபவங்களையும் கூட பெற்றிருக்கிறாய். இந்த அனுபவமும் உனது திறமையும் நிச்சயமாக உன் வாழ்க்கையை உயர்வதற்கான நல்வழிகளை காட்டும். என் அன்பு பிள்ளையான நீ என்னையே நம்பி காத்திருக்கும் போது நான் எப்படி உன் விருப்பத்தை நிறைவேற்றி உனக்கான பொக்கிஷத்தை பரிசாக கொடுக்காமல் இருப்பேன்? இதோ உன் எண்ணம் போலவே உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் மாறும்படி உனக்கான நல்லதை செய்வதற்காக வந்துவிட்டேன். அமைதியோடு இருக்க பழகு. உன் மன அமைதி என்பது உன்னை மிகப்பெரிய உயரத்திற்கு கொண்டு சேர்க்கும் என் செல்வமே. என் அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் உன் இருளான வாழ்க்கை என்பது நீங்கி ஒளிமயமான எதிர்காலமாக மாறப்போகிறது. உன் மனதிற்குள் இருக்கும் கர்ம வினைகளையும் கவலைகளையும் நினைத்து நீ துவண்டு போகாதே. கர்ம வினைகளும் கவலைகளும் எவ்வளவு இருந்தால் என்ன? இந்த உன் அப்பன் பழனி முருகனின் அருளும் ஆசீர்வாதமும் கூட உன்னை நோக்கிதானே இருக்கிறது. நிச்சயமாக நீ வீழ்ந்து போகவோ தோற்று போகவோ மாட்டாய். வாழ்க்கையில் விழுவதும் எழுவதும் இயல்பான ஒன்றுதான். கீழே விழுந்த நீ எல்லாரும் திரும்பி பார்க்கக்கூடிய வகையில் மீண்டும் எழுந்து நிற்பாய். அதுவும் வெற்றிகரமாய் மிக உயரமாய் உச்சாணி கொம்பாய் நீ உயர்ந்து நிற்கப் போகிறாய். இனிமேல் உனக்கு எந்த தண்டனையும் கிடைக்காமல் எந்த தவறுகளையும் நீ செய்துவிடாமல் நானே உன்னை காப்பாற்றி பாதுகாப்பாய் நிற்கப் போகிறேன். ஆதி முதல் அந்தம் வரை அனைத்தையும் அறிந்த உன் அப்பன் பழனி murugan உனக்கு துணையாய் நின்று தூய சிந்தனையை உனக்கு கொடுத்து உன்னை காப்பாற்றி கரை சேர்க்காமல் ஓயமாட்டேன் என் செல்வமே.
உண்மையிலேயே எந்த ஒரு மனிதருமே வாழ்க்கையில் துன்பத்தை சந்திக்கவில்லை என யாரையுமே நான் படைக்கவில்லை. துன்பம் சந்திக்காத மனிதர்கள் என்று ஒருவரையும் உன்னால் சொல்ல முடியுமா? எல்லா மனிதர்களும் மனதிற்குள் ஏதாவது ஒரு பிரச்சனையை சுமந்து கொண்டும் சமாளித்து கொண்டும் தானே வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிதான் துன்பமும் துயரமும் உனக்கு மாறி மாறி வந்து கொண்டே இருக்கிறது. இப்படியே நீ இருந்து விடுவாய் என நினைத்து கவலை கொள்ளாதே. தீராத மனவேதனையை எல்லாம் என்னிடம் பகிர்ந்து கொள். நிச்சயமாக உன் வேண்டுதல்களுக்கான பரிசாகவும் நீ என்னை நம்பியதற்கான பலனாகவும் எல்லா விஷயங்களையும் நான் உனக்கு சிறப்பாய் முடித்து கொடுப்பேன் என் செல்வமே. எவ்வளவோ என் வாழ்வில் திறமைகள் இருக்கிறது. நானும் தொடர்ந்து இடைவிடாமல் முயற்சி செய்கிறேன். ஆனால் எனக்கான வெற்றியும் முன்னேற்றமும் மட்டும் என் வாழ்வில் கிடைக்கவே இல்லையே என கவலைப்படுகிறாயா? குதிரை கொம்பாக மாறிவிட்ட உனக்கான விஷயத்தை சுலபமாய் உனக்கு கைகளில் வந்து சேரக்கூடியதாய் நான் மாற்றித் தருகிறேன். கலங்காதே என் செல்வமே. எல்லோரிடமும் மண்டியிட்டு வாழ்வதைக் காட்டிலும் எதிர்த்து நின்று போராடுவதே மேல்தானே. உன் பிறப்பு வேண்டுமானால் ஒரு சாதாரண காரியமாக சம்பவமாக இருந்திருக்கலாம். ஆனால் அதை ஒரு உலக சரித்திரமாக மாற்றுவதற்கு உனக்கு இந்த கந்தனின் அருள் எப்போதும் இருக்கிறது. பிறந்து விட்ட நீ இனிமேல் ஜெயித்து கொண்டுதான் வாழ வேண்டும். உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு துன்பங்களையும் நினைத்து நீ கலங்கி போகக்கூடாது என் செல்வமே. நீ நினைத்ததற்கு நேர்மாறாக எல்லா விஷயங்களிலும் உனக்கு வெற்றியை கொடுத்து உன் வாழ்க்கையை உயர்த்தத்தான் போகிறேன். செல்லரித்து போவதற்கு நீ ஒன்றும் காகித பொம்மை இல்லை அல்லவா? காலத்தால் அழியாத கருங்கல் சிற்பமாக நீ ஜெயித்து ஜொலி ஜொலித்து நிற்கப் போகிறாய். நீ சந்தோஷமாய் வாழ்வதற்கான எல்லா சூழல்களையும் நான் உனக்கு அமைத்து தருவேன். பொன்னான பொக்கிசமான வாழ்க்கை உன்னை தேடி வரும்படி நான் உன்னை காப்பாற்றுவேன் என் செல்வமே. என்னை வழிபடும் உனக்கு எல்லா சந்தோஷங்களும் வந்து சேரும். என்னையே நாடி வந்த உன் வாழ்வில் எந்த குறையும் வராமல் நான் உன்னை காப்பாற்றுவேன். முருகா என உருகி நீ என்னை அழைத்தால் ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு உதவி செய்ய நான் ஓடோடி வருவேன் தானே. நிச்சயமாக உன் விதியையும் மாற்றியமைத்து உனக்கு நல்வாழ்க்கையை நான் கொடுப்பேன். கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தன் ஒருவன்தான் என்பதை நீ மறவாதே. நான் எந்த உருவத்தில் இருந்தாலும் கூட எப்படியாவது உன்னை காப்பாற்றி உனக்கான நல்ல விஷயங்களை செய்து முடித்தே தீருவேன். உன் விதியை மாற்றி எழுதும் வல்லமை படைத்த உன் அப்பன் murugan என்னை நீ வணங்கி வரும்போது நீ ஒருபோதும் தோற்று போக மாட்டாய். உனக்கும் உன் குடும்பத்தாருக்கும் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் கொடுப்பேன். எவ்வளவு மரண பயத்தில் இருந்தாலும் கூட, கொடிய நோயினால் தாக்கப்பட்டிருந்தாலும் கூட, அத்தனை பேரையும் காப்பாற்றி அருள் செய்யக்கூடிய சக்தி வாய்ந்த நான் என் அன்பு பிள்ளையான உன்னை மட்டும் சும்மா விட்டு விடுவேனா என்ன?
உனக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் செய்து கொடுத்து தீய சக்திகள் உன்னை அண்டாமல் உன்னை ஜெயிக்க வைப்பேன். உன் குடும்பத்தில் ஒற்றுமை வரும். உன் வாழ்க்கையில் அதிர்ஷ்ட காற்று அடிக்கும்படி எல்லா விஷயங்களையும் உனக்கு மனநிறைவாய் நான் செய்து கொடுக்கப் போகிறேன். ஒரு விஷயத்தை நடத்தி முடித்துவிட வேண்டுமென நீ என்னதான் உற்சாகத்தோடு செயல்பட்டாலும் கூட அதன் முடிவு என்பது மிகவும் சிரமமாகத்தான் இருக்கிறது என கவலைப்படுகிறாயா? நீ நினைத்தது நினைத்தபடி நிச்சயம் நல்லவிதமாய் நடந்து முடியும். உனக்கான நிதானம் என்பது மிகவும் பிரதானமானதாக இருக்கிறது. இப்போது எதிலும் அவசரப்படாமல் மிக நிதானமாக உன் வேலைகளை செய்யப்பார். அடுத்தடுத்து உனக்கு பல நல்ல வாய்ப்புகளை கொடுக்க நான் தயாராகத்தான் காத்திருக்கிறேன். எந்த விஷயமாக இருந்தாலும் உடனே நடந்து முடிந்துவிட வேண்டும், உடனே கிடைத்துவிட வேண்டும் என அவசரப்பட்டு தவறான வழியில் போய்விடாதே என் செல்வமே. உனக்கான காலமும் நேரமும் இப்போது சரியாக இருக்கிறது. என் அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் உனக்கான விஷயங்களில் சரியான முடிவினை நான் கொடுப்பேன். இதுவரையிலும் அளவுக்கு அதிகமான துயரங்களை சந்தித்து விட்டாய், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் இப்போது என்னுடைய அருட்கரங்களுக்குள் நீ வந்துவிட்டாய்தானே. பல வருடங்களாக உன் வாழ்வில் இருந்த இருள் எல்லாவற்றையும் நீக்கி புதிய வாழ்க்கையைத்தான் நான் உனக்கு பரிசாய் வழங்கப் போகிறேன். என் அருளும் ஆசீர்வாதமும் இப்போது உன் வாழ்க்கையே பொக்கிஷமாக மாற்றப் போகிறது. வாடிய மலர் போல இருந்த உன் வாழ்க்கையை புதிதாய் பூத்த மலர் போல நான் மாற்றப் போகிறேன். நீயும் புத்துணர்ச்சியோடு இனி சிரித்து மகிழ்ந்து சந்தோஷமாய் உன் வாழ்க்கையை வாழலாம். அடுத்தடுத்து கரடுமுரடானதாய் நடந்த நிகழ்வுகளெல்லாம் இப்போது சரி செய்யப்பட்டு உன் நிலைமையையும் சீர் செய்ய நான் வந்துவிட்டேன். தடமாறி விட்டோமே என தடுமாறாதே. ஒவ்வொரு துயரத்தையும் நீ கடந்து வரக்கூடிய வகையில் உனக்கு துணையாய் நான் இருப்பேன். நம்பிக்கைதானே உனக்கான சாதனை. உன் நம்பிக்கையின் மூலமாகத்தான் நீயும் சாதனை படைக்கப் போகிறாய். துயரத்தின் ஆழத்தில் இருக்கிறோமே என கவலை கொள்ளாதே. உன்னை கை கொடுத்து காப்பாற்றி சேர்க்க வேண்டிய இடத்தில் சேர்த்து உன்னை வெற்றி பெற வைக்க வேண்டியது எனது பொறுப்பு. ஓம் ஓம்.